வேல் விருத்தம் ஐந்தாவது பாடல். முருகனின் அருளாகிய அந்த ஞான வேலாயுதம் யாருக்கெல்லாம் என்ன பலன்கள் கொடுக்குது? Arunagirinathar சொல்றாரு, வேல் வழிபாடு மூலமா முருகன் அருளால எல்லா வகை நலன்களும் பயன்களும் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கும். நம்மளுக்கு என்ன, ரிஷிகளுக்கு என்ன, எல்லாம் இங்க சொல்றாரு. சாயுஜ்ய பதவியை கொடுக்குது. அது மட்டும் இல்ல, லௌகீக வாழ்க்கையிலையும் பெரிய ஐஸ்வர்யங்களையும் கொடுக்குது வேலாயுதம் அப்படின்னு. பாடல் வரிகளை பார்க்கலாம். ஆலமாய உணருக்கு அமரருக்கமுதமாய் ஆதவனின் வெம்மை ஒளி மீது அரிய தவ முனிவருக்கு இந்துவின் தன் கண் என்று அமைந்து அன்பருக்கு முற்றா மூலமாம் வினையறுத்து அவர்கள் வெம்பகையினை முடித்திந்திரர்க்கும் எட்டா முடிவில் ஆனந்தம் நல்கும் பதம் அளித்து எந்த மூதண்டமும் புகழும் வேல். இந்த மூதண்டமும் புகழும் வேல், எல்லா அண்டங்களும் போற்றும் வேலாயுதம். இப்பேற்பட்ட வேலாயுதம் யாரோடது அப்படின்னு சொல்ல வர்றார். முதல் நாலு வரிகள் முருகப்பெருமானோட வேல் அப்படிங்கிறது அவர் கொடுக்குற ஞானம் அப்படின்னு பார்த்தோம். ஸோ முருகன் அருளால எழும் ஞானம் அப்படிங்கிறது அசுரருக்கு எப்படி இருக்கு, அதே இது தேவர்களுக்கு எப்படி இருக்கு? அசுரர்களுக்கு அது விஷம். தீய குணங்கள் அப்படின்னு சொல்றோம்ல, ஆசை, பேராசை, வஞ்சகம், அதிகாரம், இது எல்லாத்தையும் அழிக்கும் அது அந்த வேலாயுதம். அப்படின்னா அது அசுர குணங்கள், அந்த அசுரருக்கு அது விஷமாக இருக்கு. ஆனா தேவர்களுக்கு எப்படி இருக்கு? நல்ல குணங்களை வளர்க்கிற மாதிரி இருக்கு. நல்ல குணங்கள், அன்பு, பக்தி, கருணை, நேயம், இந்த மாதிரி ஞானம் இருக்கிற இடத்துல அன்பும் கருணையும் தானே வளரும். ஸோ அதை இங்க சொல்றாரு, தேவர்களுக்கு அமிர்தமா இருக்கு. அடுத்து ரிஷிகள், தவம் செய்றவங்க, ஞானிகள், அவங்களுக்கு வந்து யோகத்தால இறைவனை அடைய விரும்புவோருக்கு முருகனோட துணை ரொம்ப அவசியம். ஏன்னா முருகனோட ஞானம் இல்லாம வெற்றி இல்லை, அவங்க தவத்தோட பலன் அவங்களுக்கு கிடைக்காது இல்லையா? ஸோ அதை கொடுக்குது இந்த வேலாயுதம். அது மட்டும் இல்லை, தவம் செய்யும் போது, யோகம் செய்யும் போது உடல் வெப்பம் கூடும்னு சொல்லுவாங்க. அந்த உஷ்ணத்தால அந்த ஹீட் இருக்குல்ல, அந்த ஹீட்டுனால ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதுவே சில பேருக்கு தடையாயிடும் யோகிகளுக்கு வந்து. அதனால அந்த உஷ்ணம் வந்து என்ன பண்ணும், ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும், அது வந்து போய் சிந்தனையை பாதிக்கும், குழப்பம் உண்டு பண்ணும். ஸோ அதை வந்து சமன்படுத்தணும். அந்த உஷ்ணத்தை சமன்படுத்துது அந்த வேலாயுதம். சந்திரனோட அமிர்த சக்தியை போல அந்த வெப்பத்தை சமன்படுத்துதான் வேல். நெக்ஸ்ட் அன்பர்களுக்கு, நம்மள மாதிரி மனிதர்களுக்கு, டிவோட்டீஸ்க்கு பல பிறவியின் வினையை அறுக்குது வேல். வினை பயனோட விளைவாக தான் பூமியில திருப்பி திருப்பி நம்ம பிறக்கிற அவசியம் உண்டாகுது. தீவினைகளை அறுத்தெறியும். அது மட்டும் இல்லை, இங்கே யானை முத்து, மூங்கில் முத்து இதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ இது எப்படி, இதை முருகனை வணங்கினா நல்ல அதிகாரம், செல்வாக்கு இதெல்லாம் நம்மளுக்கு வரும். மூங்கில்ங்கிறது, மூங்கில் மரம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக கிளை பிறப்பி நல்ல ரூட்டோட நல்லா இருக்கும் இல்லையா? அது எப்படி நம்ம இங்கே புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நல்ல சொந்த பந்தங்களோட சுற்றம் சூழ வாழும் ஆசீர்வாதம் நம்மளுக்கு கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் இந்த கஸ்தூரி, சந்தனம், அகில் இந்த மாதிரி வாசனை திரவியங்கள்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கிறது.
எல்லாமே நல்ல தீரா புகழ் கொடுக்கும். ஏன்னா சந்தனம் மாதிரி தேய தேய மனம் தரும் சந்தனம்னு சொல்லுவாங்க. முருகன் அடியார்களுக்கு அனுபவத்தால் முருகன் புகழ கூட கொடுக்கிறான். அதனால பனை மரம் மாமரம்கள்லாம் இங்கே சொல்லியிருக்கிறது நல்ல நீண்ட ஆயுளை குறி குறிப்பது. பனை மரம் நல்லா உயரமாக வளரும், மாமரம் நிழல் கொடுக்கும், கனி கொடுக்கும் இல்லையா? ஸோ எல்லா விதமான நலன்களும் பயன்களும் நம்மளுக்கு கிடைக்கும். மனிதர்களுக்கு நல்ல குடும்பம், சுற்றுச்சூழல், நல்ல செல்வாக்கு, அதிகாரம், புகழ், ஆயுள், மரங்கள் பனை மரம் மாமரம் மாதிரி நல்ல நீண்ட ஆயுள், இது எல்லாமே கொடுக்குது இந்த லௌகீக வாழ்வில். மற்றும் எல்லா ஐஸ்வர்யங்களும் இதில் அடங்கிடும். முடிவில் இறைபதம் சேர்க்கும், அதாவது சாயுஜ்ய பதவியும் நம்மளுக்கு கொடுக்குது. பேர்பட்ட வேலை எல்லா அண்டங்களும் போற்றி வணங்குறாங்க. இது யாரோட வேலாயுதம் பார்க்கலாம். ஏலமாயானையின் கோடு அதில் சொறிமுத்தும் இம்பனைகள் உமிழும் முத்தும் இனி வாடை மான்மதமகிலோடு சந்தனம் லவங்க நரவம் மாறும் தாலமாமரமுதல் பொருள் படைத்திடுமே இனர் தருவனிதை மகிழன் ஐயன் தனிநடம்புரி சமர முருகன் ஆறுமுகன் குஹன் சரவண குமரன் வேலே. யாரோட வேல்னா வேடர்களால வளர்க்கப்பட்ட வள்ளி, வள்ளியின் நாயகன், அவளை மணந்த மகிழ்ந்த அந்த பெருமான். வேடர் குலம் எவ்வளோ பிராஸ்பரஸா இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. மலை சார்ந்த இடத்துல இருக்காங்க. நிறைய பலவிதமான முத்துக்கள், வாசனை திரவியங்கள், நிறைய மரங்கள் எல்லாம் அவங்க நல்லா க்ரோ பண்றாங்க. ரொம்ப ப்ராஸ்பரஸா இருக்காங்க அப்படிங்கிறத இங்க காமிக்கிறாரு. பெரும் சொத்துக்களை கொண்டவர்களாக இருக்கும் அந்த வேடர்களால் வளர்க்கப்பட்ட வள்ளியோடு மகிழ்ந்திருக்கும் மற்றும் அந்த போர்க்களத்துல தனியாக நின்று ஆடுபவனுமான முருகன், அந்த ஆறுமுகன் குகன், அவனோட வேல் தான் இது அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. தொடர்ந்து ஆறாவது பாடல்.